நீங்கள் எல்லாரும் உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியத்திலும் பொருளாதார சுதந்திரத்திலும் மிக மிக அற்புதமாக இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான எனர்ஜெட்டிக்கான டாபிக் பார்க்க போகிறோம். எனர்ஜி அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, சாப்பிட்டா எனர்ஜி கிடைக்குது, ஒருத்தரை பார்த்தா எனர்ஜி கிடைக்குது, கோயிலுக்கு போனால் எனர்ஜி கிடைக்குது, பிடிச்ச இடத்துக்கு போனால் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு எனர்ஜியை நமக்கு வந்து ஒரு கிடைச்சாதான் எனர்ஜி இருக்குன்னு நம்ம எல்லாரும் நினச்சிருக்கோம். நிச்சயமாக அப்படி இல்லைங்க. ஏன்னா எனர்ஜி அது கிடைச்சி முடிச்ச உடனே மறுபடியும் சோகமாயிடுறோம், மறுபடியும் கவலை ஆயிடுறோம், மறுபடியும் டிப்ரெஷனில் போயிடுறோம். அப்புறம் எனர்ஜியை தேடிக்கிட்டே தான் இருக்க முடியும். நிரந்தரமான எனர்ஜிக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ நிரந்தரமான எனர்ஜி எங்கே இருக்குன்னா நமக்குள்ளே தாங்க இருக்குது. எப்பயுமே நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா வந்து அப்படியே என்ன சொல்கிறது எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சுன்னா அங்கேருந்து ஒரு எனர்ஜி பரவ ஆரம்பிக்கும். நம்ம எப்பயுமே உள்ளுக்குள்ளார ஒரு சந்தோஷமான உணர்வை அந்த ஃபீலிங்கோடு இருந்தோம்னா நம்ம பாடி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. ஸோ அப்போ எனர்ஜி அப்படிங்கிறது நமக்குள்ளே தான் இருக்கணும் மொழியை நம்ம ஒவ்வொன்றையும் தேடுறோம். அது கிடைக்கிறத அனுபவிங்க, அதை நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அது போனாதான் கிடைச்சாதான் சந்தோஷம்னா ஒவ்வொரு இடத்தையும் தேடிக்கிட்டே இருப்போம். அங்கே போனால் எனர்ஜி கிடைக்கும், இங்கே போனால் எனர்ஜி கிடைக்கும், இது சாப்பிட்டா எனர்ஜி கிடைக்கும், இவங்களை பார்த்தா எனர்ஜி கிடைக்கும், இவங்க பார்க்கலாம் எனர்ஜி லாஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு தேடுதலே தான் இருப்பீங்களோ இல்லையா. நிரந்தரமான எனர்ஜி உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களை நேசித்து உங்களை லவ் பண்ணி உங்களுக்குள்ளே அந்த சந்தோஷத்தை தேடினீங்கன்னா மட்டும்தான் அந்த நிரந்தரமான எனர்ஜி தேவைப்படும். ஸோ அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்குள்ளே தேவையில்லாத என்னென்னலாம் எனர்ஜி நெகட்டிவாக இருக்கோ அதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒவ்வொன்றா கிளியர் பண்ணணுங்க. உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, யாரோ என்னவோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உங்களை வந்து திட்டியிருப்பாங்க, உங்களை வந்து மனசை ஹர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்க பேசினவங்க சூப்பராக ஜாலியாக தாங்க இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை உள்வாங்கி அதை போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், யார் எனர்ஜி லாஸ் ஆனது? நம்ம தான் எனர்ஜியாக லாஸ் ஆனோம். அப்போ ஒரு பையனுக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சா சந்தோஷம் நிச்சயம், அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. ஆனால் அதுக்காக உங்களை போட்டு வருத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பும் மனசு வீக்காகும். ஒரு எந்த ஒரு இதுவும் எல்லாத்துக்குமே ஒரு உழைப்பை போட்டுட்டு A plan, B plan, C plan, D plan ஒவ்வொன்றுக்கும் பிளான் போடுங்க. உட்காந்து யோசிங்க, பண்ணிவிட்டு அதுக்கான உழைப்பை போடுங்க. ஆனால் எனர்ஜியாக போடுங்க. அதை நினச்சி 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 நீங்கள் கவலைப்பட்டு துக்கத்தில் போகும்போது உங்கள் மனசும் உடலும் ரொம்ப பாதிச்சு அதுலேருந்து எனர்ஜி லாஸ் ஆகுதுங்க. பொருளாதாரத்துலேயும் அதே மாதிரி தான். ஒரு நிலையை அடையணுன்றதுக்காக உழைப்பை போடுங்க. ஆனால் அது கிடைச்சிருமோ அது கிடைக்காதோ அப்படின்னு நினச்சி உங்களை ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அதுலேயும் ரொம்ப எனர்ஜி லாஸ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் திட்டமிட்டு எதனால் நடக்குது, ஏன் நடக்குது, அதுக்கு நான் எந்த வகையில் காரணமான சந்தோஷமாக இருக்கும்போது பாருங்களேன், ஒரு பொருள் காணணும்னு வச்சுக்கோங்களேன், தேடுறீங்க, டென்ஷனாக இருக்கீங்க, தேடுறீங்க, கிடைக்கல. ஆனால் சந்தோஷமாக அமைதியாக இருக்கும்போது பாருங்கள், அந்த பொருள் எங்கே வச்சிங்கன்னு அழகாக அப்படியே கிடச்சிரும், நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. அப்போ சந்தோஷமாக இருக்கும்போது அந்த பொருளே கிடைக்குதுன்னா உங்களுக்கு தேவையான அத்தனையும் கிடைச்சிரும் இல்லையா? அப்போ மனதை அமைதியாக வச்சுக்கோங்க. உடல்நிலையை அற்புதமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ரெகுலராக ஃபாலோ பண்ண உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நம்ம எல்லாருக்கிட்டையும் என்ன பண்ணுறோன்னா, மகனுக்கிட்டயா இருக்கட்டும், அப்பா அம்மா கிட்டே ஆகட்டும், குடும்பத்தில் நம்மளை என்ன பண்ணுறோன்னா முழுசாக நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்றோங்க. அவங்கக்கிட்ட ஒப்படைக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல அவங்க தான் வாழ்க்கை, அவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறோம். நீங்கள் அவங்களுக்கு என்ன வேணாலும் உதவி செய்யுங்க, ஆனால் உங்களை ஒப்படைக்காதீங்க. உதவி செய்யறது வேற, ஒப்படைக்கிறது வேற. நீங்கள் ஒப்படைக்கும் போது அங்கே துக்கம் தாங்க வருது. இப்போ பார்த்தீங்கன்னா காக்கா கூட பாருங்கள், ஒவ்வொரு இறகா எடுத்து கூடு கட்டுதுங்க. கூடு கட்டி அது வந்து முட்டையிட்டு குஞ்சு பறிக்குது. குஞ்சு பறித்து போய் தேடுதல் எங்கெங்கேயோ போய் தேடி அந்த உணவை சேகரித்து அந்த குஞ்சுக்கு கொடுக்குது. அது ரெக்கை கட்டி வளர்ந்து பறக்கும் போது அந்த காக்கா என்ன சொல்லுது, நீ எனக்கு நான் இவ்வளோ நாளாக உங்ககிட்ட நான் என்னையே உருக்கி உனக்காக வேலை பார்த்தேன், என்னை கவுனின்னு ஒரு காக்கா குருவி கூட சொல்கிறதில்ல. என்ன பண்ணுது, நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன், நீ உன் வாழ்க்கையை வாழு. அதே மாதிரி தான் நீங்கள் குடும்பத்தினரிடம் நீங்கள் அழகாக அவங்கக்கிட்ட வந்து என்ன வேணாலும் உதவி செய்யுங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள், அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நீங்கள் செய்யுங்க. ஆனால் உங்களை ஒப்படைச்சி நீங்கள் பண்ணும் போது என்ன நடக்குதுன்னா அங்கே துக்கம்தான் வருது. நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க, நல்லா பாருங்கள், உங்ககிட்ட உங்களை ஒப்படைங்க, உங்களுக்காக வாழுங்க. நீங்கள் அவங்களுக்கு என்ன பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுங்க, அந்த நெருங்கின என்ன வேணா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணுங்க. எப்பயுமே உடல் உழைப்பை கொடுத்தீங்கன்னா டயர்ட் ஆக மாட்டீங்க. ஆனால் உங்களை ஒப்படைச்சி அவங்க தான் வாழ்க்கை, அவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி நீங்கள் போகும்போது மட்டும்தாங்க அங்கே துக்கம் வருது. அந்த ஒப்படைத்தலை நீங்கள் தயவு செஞ்சு மாற்றி பாருங்களேன். எப்பயுமே எல்லாருமே உறவுக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஸோ அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன். கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலையா ரொம்ப சந்தோஷம், பார்த்தா சந்தோஷம், பார்க்கலையா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற ஒரு உணர்வு நிலைக்கு வாங்களேன், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அப்போ நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒப்படைத்தல் வேற, உதவி வேற. நீங்கள் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், தாய் தந்தையருக்காக இருக்கட்டும், யாருக்காக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக இருக்கட்டும், நல்லா வந்து உழைப்பை கொடுங்க, அவங்களுக்கு அன்பை கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அவங்க கிட்ட கொடுங்க. ஆனால் உங்களை ஒப்படைச்சாதீங்க. ஒப்படைச்சிட்டிங்கன்னா அங்கே துக்கம்தான் வரும். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் ஒவ்வொரு நிலையும் மாற்றிக்கிட்டே வாங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்குள்ளே தேடுங்க அந்த உணர்வை. நீங்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன வேணும்? பாட்டு பாட பிடிச்சிருக்கா, டான்ஸ் ஆட பிடிச்சிருக்கா, உங்களுக்கு எங்கே போனால் பிடிச்சிருக்குன்னு உங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களோட நிறைய உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அப்படி பண்ணி பண்ணி ஆரோக்கியத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கேன், நான் நிறைய ஒப்படைச்சனால எத்தனை விஷயங்களை நான் இழந்திருக்கேன், இதுக்கு மேலே வேண்டாம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அற்புதமாக செய்ய போகிறேன், ஆனால் எனக்கான வாழ்க்கையை நான் வாழ போகிறேன்னு உங்களோட பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்னென்ன தான் ஆரோக்கியத்தில் என்னென்ன தடை பண்ணீங்க, இவ்வளோ நாள் என்ன நடந்ததோ அதெல்லாம் விட்டுருங்க, இனிமேல் நான் சூப்பராக இருக்க போகிறேன் அப்படின்னு உங்களோட நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் அற்புதமாக ஃபாலோ பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக மாறும். உடல் ரீதியாக பிரச்சனையா, மன ரீதியாக பிரச்சனையா, எதில் இருக்குது அப்படின்னு உட்காந்து நான் எந்த வகையில் இனிமேல் சூப்பராக ரெடியாக போகிறேன். அது எந்த வயதாக இருக்கட்டுங்க, 90 வயதாக இருக்கட்டும், 20 வயதாக இருக்கட்டும், 40 வயதாக இருக்கட்டும், எந்த வயதாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்றே செய், நன்றே செய், இப்பொழுதே செய் அப்படின்னு நினச்சி இன்னைக்கே முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு குடும்பத்திற்கான வேண்டிய கடமைகளை அற்புதமாக செய்யுங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் உங்களை அவர்கிட்ட ஒப்படைத்தல் என்பது அடமான வைத்தல் என்று பொருள். ஸோ உங்களை நீங்கள் வச்சிடாதீங்க. வச்சுட்டீங்கன்னா அதில் துக்கம் வந்து, கவலை வந்து, டிப்ரெஷன் வந்து, அதுதான் வியாதியாக மாறி உங்களை நிறைய பாதிக்க வைக்குது. இனிமேல் என்ன பண்ணுங்கன்னா நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே ஆனந்தமாக அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே செய்யுங்க. அது அற்புதம். ஆனால் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, அது மிக மிக அற்புதம். இந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் அற்புதமாக வாழ வாழ உங்கள் வாழ்க்கை மென்மேலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதுக்கான பயிற்சிகளை தான் நம்ம ரெகுலராக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த பயிற்சிகளை ரெகுலராக அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் அற்புதமாக பார்த்துட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக மாறும். உங்களுக்கு பிடிச்சதுனாக்க இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள். அதில் அடுத்த டாப்பிக்கில் என்ன வேணுன்றதும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான டாப்பிக்கை நான் அடுத்த விஷயத்தில் வீடியோவில் எடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.